இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Kanchipuram DMK வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து மதுராந்தகத்தில் udhayanidhi பிரச்சாரம் செய்தார். udhayanidhi பேசிக் கொண்டிருந்த போது ஒரு பெண் குறுக்கிட்டு மதுராந்தகத்தில் உள்ள டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதற்கு udhayanidhi நேரடியாக பதில் சொல்லாமல் அந்த பெண்ணிடமே திரும்ப கேள்வி கேட்டு திக்குமுக்காட வைத்தார். 2016 சட்டசபை தேர்தல் நடந்தபோது திமுகவை வெற்றி பெற வைத்தால் டாஸ்மாக் கடைகளை மூட நடவடிக்கை எடுப்பதாக கருணாநிதி வாக்குறுதி அளித்தார். அது ஞாபகம் இருக்கா? சரி, யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க என udhayanidhi கேட்டதும் அந்த பெண் திகைத்து போனார்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 1,16,00,000 மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய். மகளிர் உரிமை திட்டமா? டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? 2016 டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா? 2016 கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? சரி சரி,
மதுராந்தகம் அருகே புதூர் மோட்சேரி இடையே சாலை மற்றும் பாலம் அமைக்க வேண்டும், புதூரில் விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என ஹம்சா என்ற பெண் கோரிக்கை வைத்தனர். திமுக வேட்பாளர் செல்வத்தை 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள், நீங்கள் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறேன், நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன் என udhayanidhi சொன்னார்.
புரியல. விளையாட்டு மைதானமா? போச்சேரியில் என்ன? போச்சேரியில் ரோடு அமைச்சு கொடுக்கணுமா?
பிரிட்ஜா? அம்மா, நான் தான் சொல்லிட்டேன்ல, 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைங்க, நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் வந்து அதை செஞ்சு கொடுக்குறேன். செய்யலைன்னா கேளுங்க, சரியா? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? அம்சாவா? உஷா. அவங்க கரெக்டாக தான்ப்பா சொல்றாங்க அம்சான்னு, நீ தான்ப்பா மாத்தி பேசுற. அம்சா, திருமதி சகோதரி அம்சா, நீங்க மட்டும் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க சொல்லுகின்ற கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன், சரியா?
கோவிட் பரவலை கட்டுப்படுத்த பிரதமர் மோடி எடுத்த நடவடிக்கைகளை கிண்டலடித்து பேசிக் கொண்டிருந்த உதயநிதியிடம் மகளிர் பஸ்ஸை ஸ்டாப்ல டிரைவர்கள் நிறுத்துறதில்லை என ஒரு பெண் புகார் கூறினார். பேச்சை நிறுத்திய உதயநிதி இருமா வரமா என்றார். பேச்சை நிறுத்திய உதயநிதி இருமா வரமா என்றார். என்ன ஸ்டாப்ல பஸ் நிறுத்தலையா? பஸ் ஓனரே நீங்க தானமா, நடவடிக்கை எடுக்க சொல்றேமா என மழுப்பலாக கூறிவிட்டு மீண்டும் மோடியை பற்றி பேச துவங்கினார்.
எல்லாரும் ஒரு நாள் வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க, விளக்கு பிடிச்சிட்டு தட்டை வச்சு சத்தம் போடுங்க. நீங்க எழுப்புற சத்தத்துல கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரு நரேந்திர மோடி அவர்கள். இதுல எத்தனை பேர் பண்ணீங்க? சும்மா சொல்லுங்க. சில பேர் பயத்துல பண்ணிருப்பீங்க, பண்ணல. இதுதான் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிட் வரமா இருமா, பஸ் ஓனரே நீங்க தானம்மா. எங்க பார்த்தாலுமே stalin பஸ் தான் ஓடிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலுமே பிங்க் பஸ் தான் ஓடிட்டு இருக்கு. அந்த பஸ் முழுக்க பஸ் நிக்க மாட்டேங்கிறாங்களா? சரிம்மா, நான் சொல்றேன், பஸ் இனிமே உங்களுக்கு நிற்கும். பஸ் ஓனர்ஸே நீங்க தான்.